பாகிஸ்தான் நிர்வாக காஷ்மீரில் இந்திய ஷெல் தாக்குதலில் குறைந்தது பதிமூன்று பேர் கொல்லப்பட்டனர், ஐம்பது பேர் காயமடைந்தனர். அதிகாரி பாகிஸ்தான் நிர்வாக காஷ்மீரில் அரசாங்கத்தின் செய்தித் தொடர்பாளர் மசார் ஹுசைன் ஷா நேற்று இரவு முதல் பிராந்தியத்தின் பல்வேறு பகுதிகளில் இந்திய ஷெல் தாக்குதலில் குறைந்தது பதிமூன்று பேர் கொல்லப்பட்டதாக அல் ஜசீராவிடம் தெரிவித்தார். இறந்தவர்களில் பத்து வயதுக்குட்பட்ட ஒரு குழந்தையும் இருப்பதாக ஷா கூறினார். ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் அவர் மேலும் கூறினார். சவுதி அரேபிய வெளியுறவு அமைச்சர் இந்திய பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சர்களுடன் பேசுகிறார். சவுதி அரேபியாவின் உயர்மட்ட இராஜதந்திரி இளவரசர் Faisal bin Farhan Al Saud India மற்றும் பாகிஸ்தானைச் சேர்ந்த அந்தந்த சகாக்களான சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் மற்றும் இஷாக் தார் ஆகியோருடன் தனித்தனியாக தொலைபேசியில் பேசியதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஒரு குறுகிய அறிக்கையில் பதட்டங்களை தணிப்பதற்கும் நடந்து வரும் இராணுவ மோதல்களை நிறுத்துவதற்கும் அமைதியை ஊக்குவிப்பதற்கும் முயற்சிகள் குறித்து விவாதங்கள் கவனம் செலுத்தியதாக கூறியது. சவூதி வெளியுறவு அமைச்சர் பிராந்தியத்தின் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மைக்கான சவூதி அரேபியத்தின் உறுதிப்பாட்டையும் இரு நட்பு நாடுகளுடனான அதன் நெருக்கமான மற்றும் சமநிலையான உறவுகளையும் வலியுறுத்தினார் என்று அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய இராணுவம் பயங்கரவாத ஏவுதளங்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறுகிறது. பாகிஸ்தானின் ட்ரோன் தாக்குதல் முயற்சியின் தவறான சாகசங்களுக்கு பதிலடியாக தாக்குதல்களை நடத்தியதாக இந்திய இராணுவம் கூறுகிறது. சர்ச்சைக்குரிய காஷ்மீரில் கட்டுப்பாட்டு கோட்டுக்கு அருகில் இந்த தாக்குதல்கள் நடந்தன. தாக்கப்பட்ட ஏவுதளங்கள் கடந்த காலங்களில் இந்திய பொதுமக்கள் மற்றும் பாதுகாப்பு படையினருக்கு எதிராக பயங்கரவாத தாக்குதல்களை திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான மையமாக இருந்தன என்று இராணுவம் கூறியது. அது மேலும் கூறியது, இந்திய இராணுவத்தின் விரைவான மற்றும் தீர்க்கமான நடவடிக்கை பயங்கரவாத உள்கட்டமைப்பு மற்றும் திறன்களுக்கு குறிப்பிடத்தக்க அடியை ஏற்படுத்தியுள்ளது. அதன் கூற்றுக்களை சுயாதீனமாக சரிபார்க்க முடியவில்லை.